வணக்கங்க, உங்கள் ஆதித்யா ரியல் எஸ்டேட்லேருந்து ஜேபி பேசுகிறேங்க. ஃபஸ்ட் டைம் ஆதித்யா ரியல் எஸ்டேட்டை பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு வந்து சேரும். உங்களுக்கு இந்த சேனல் மூலியமாக இடம், சைட்டுங்க, காடு, தோட்டம், வாடகை வரக்கூடிய கட்டிடங்களை வாங்கணும் அல்லது விற்கணுன்னா சேனல் நம்பருக்கு கால் பண்ணுங்கள்.
இந்த வீட்டோட ஏடு நம்பருங்க 1074ங்க. இந்த வீடு பிடிச்சிருந்துன்னா கால் பண்ணும்போது இந்த நம்பரை சொல்லி கால் பண்ணுங்கள். நாம் இப்போ பார்க்க வந்த வீடு இதுதானுங்க, புது வீடுங்க இது. மொத்தம் வந்து 2.25 சென்ட் லேண்டு இல்லைங்க. வடக்கு பார்த்த சைட்டில் வடக்கு வாசல் வச்சு பண்ணியிருக்கிறாங்க. வாங்க வீட்டுக்குள்ள பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. புது வீடுங்க இது. 2 BHK வீடுங்க இது. வித் கார் பார்க்கிங்கோடு வந்துடுங்க. இதனால் பெரிய சைஸ் கார் நிறுத்துற அளவுக்கு ஒரு பார்க்கிங் ஏரியாங்க. போருங்க, தண்ணி தொட்டி அப்படின்னு சகல வசதிகளோட இருக்குது. அவுட்டர் பாத்ரூமுங்க, மாடிக்கு போகிறதுக்கு படியும் இருக்குதுங்க. இதை வந்துங்க தலைவாசலுங்க. வாங்க வீட்டுக்குள்ளே போய் பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. இது வந்து ஹாலுங்க. ஹாலு பார்த்தீங்கன்னா 8க்கு 16ங்கிற சைஸ்லைங்க பக்காவாக ஃபினிஷிங் பண்ணி வச்சுருக்காங்க. எல்லாமே பட்டி பார்த்து பெயிண்டிங் பண்ணிக்கிறாங்க. 8க்கு 16ங்கிற சைஸில் வந்துடுதுங்க இது. இது வந்து கிச்சனுங்க. 8க்கு 8ங்கிற சைஸ்லைங்க. எல் டைப்பில் கிரானைட் போட்டுங்க. செல்ஃபும் வச்சு ஃபுல் அண்ட் ஃபுல் டைல்ஸ் ஒர்க்கும் பண்ணிக்கிறாங்க. இது வந்து மாஸ்டர் பெட்ரூமுங்க. 8க்கு 11ங்கிற சைஸில் அமைஞ்சிருக்குதுங்க. வித் அட்டாச்சோடு வந்துடும். இந்த அட்டாச் பாத்ரூம் பார்த்தீங்கன்னா வெஸ்டர்ன் டைப்பில் 3க்கு 8ங்கிற அளவு இல்லைங்க. வெஸ்டர்ன் டைப்பில் ஃபுல் அண்ட் ஃபுல் வந்துங்க டைல்ஸ் ஒர்க்கு, பாத் ஃபிட்டிங் ஒர்க் கூடயே வந்துடும். 100% வந்துங்க ஒர்க்கு முடிஞ்சிருச்சுங்க. பேங்க் லோனும் பண்ணி கொடுத்துடலாங்க. 70 to 80% வரைக்குமே பேங்க் லோனும் பண்ணி கொடுத்துடலாம். 100% வந்துங்க வாஸ்து முறைப்படி அமைஞ்சிருக்கு. இந்த பெட்ரூம் பார்த்தீங்கன்னா 8க்கு 10ங்கிற சைஸில் அமைஞ்சிருக்குது. வாங்க வீட்டுக்கு வெளியில் போய் பார்ப்போம். இந்த வீடு எங்கே அமைஞ்சிருக்குன்னாங்க, திருப்பூர் மாவட்டம் திருப்பூர் வடக்குங்க, வாய்ப்பாளையங்க. வாய்ப்பாளையத்துல ஜஸ்ட் வந்து ஒரு 2 கிலோமீட்டர்லேயே அமைஞ்சிருக்குது. இந்த வீட்டுக்கு வந்துங்க பில்டர்ஸ் கேட்குற விலைங்க 28 லட்ச ரூபாய்ங்க. ஃபிக்ஸட் கிடையாதுங்க, லைட்டாக நெகோஷியபிளுங்க.
இந்த இடத்தின் விலை வந்துங்க டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குதுங்க, செக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு இந்த இடம் நேரில் பார்க்கணுன்னாலுங்க அல்லது வாங்கணும்னு நினச்சாலும் ஸ்க்ரீனில் இருக்கிற ஏடு நம்பரை சொல்லி எனக்கு கால் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.